Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara பாலய மாம்.
Mahasankara matrimony மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சி வாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்தில் நம்ம இப்போ பார்த்துன்னு இருக்கிறது மண்வண்டி ரத்னம் அப்படிங்கிறவர் மடத்தில் பெரியவா கைங்கரியத்தில் தன்னை இணைச்சிட்டார். பெரியவா கூட யாத்திரை போக ஆரம்பித்தார். இவர் மடத்தில் சேர்ந்தோன்னு இவருக்கு முதல்ல என்ன வேலை கொடுத்தா அப்படின்னா, இந்த தீவட்டி பிடிக்கிறது, வண்டி ஓட்டுறது, மாட்டு வண்டி ஓட்டுறது, இந்த ரெண்டு வேலை தான் அவருக்கு. ஏன்னா மாட்டு வண்டி ஏற்கனவே ஓட்டியிருக்கார். தீவட்டி பிடிக்கிறதுங்கிறது கொஞ்சம் உடம்புல வலு இருக்கணும், நெடுந்தொலைவு அப்படியே பிடிச்சிட்டே போகணும். பெரியவா யாத்திரை போவா, இருட்டு இடத்துல போகிறப்ப அந்த அந்த தீவட்டி வெளிச்சத்தில் தான் அந்த யாத்திரையே போகும். இது ரெண்டு அவருக்கு கொடுக்க ஆரம்பித்தார். சந்தோஷமாக பண்ணினார். ஏன்னா பெரியவா கைங்கரியத்தில் அவரே வந்து தன்னை இணைச்சிண்டார். இந்த மகானோட பார்வையில் இருக்கணும், இந்த மகானுடைய அனுகிரகம் இருக்கணும்னு சொல்லிட்டு இங்கே வந்து சேர்ந்துட்டார். அவருக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதாவது நம்ம பொருளை தேட தேட தேடத்தான் பொருள் மேலே நமக்கு ஆசை அதிகரிக்கும். அந்த பொருள் தேடுதலை ஒரு காலத்தில் நம்ம நிறுத்திட்டோம், ஒரு சந்தர்ப்பத்தில் போதும் நிறுத்திட்டோம் அப்படின்னா அதன் மேலே நமக்கு ஆசை வராது. ஆனால் பெரிய சேலஞ்ச் என்ன தெரியுமா? எந்த சமயத்தில், எந்த வேலையில், எந்த நேரத்தில் இந்த பொருள் தேடுறதை நம்ம நிறுத்த போகிறோம் அப்படிங்கிறது பெரிய சேலஞ்ச். அது அத்தனை சுலபமாக எல்லாருக்கும் அந்த மனசு வந்துடாது வந்துடாது. எவ்வளவு பணம் நம்மிடம் இருந்தாலும் அதோட இன்னொரு நாலு கட்டு இருக்காதா அப்படிதான் நம்ம யோசிப்போம்.
கட்டுக்கட்டா பீரோவில் பணத்தை நம்ம அடுக்கி வச்சாலுமே அந்த இடத்துல கொஞ்சம் கேப் இருக்கே, அங்கேயும் பணத்தை அடுக்கி வைக்கலாமே அப்படிதான் நம்ம மனசுல தோணும். அதனாலதான் பணத்தை சித்தர்கள்லாம் ஆட்கொல்லி அப்படின்னு சொல்லுவாள். மனுஷனை கொல்லக்கூடியது இந்த பணம், தங்கம் இதெல்லாம் அவ சொல்லுவா. அவெல்லாம் இங்க பாருங்க, அந்த மண்வண்டி ரத்னம் எல்லாத்தையும் விட்டு வந்தார் இல்லையா, அவருக்கு அத்தனை ஆனந்தம். பெரியவா கண் பார்வையில் இருக்கும். அந்த மகான் நம்மளை கூப்பிடுறார், அந்த மகான் நமக்கு உத்தரவு கொடுக்கிறார், அந்த மகானுக்கு நம்ம நமஸ்காரம் பண்றோம். இதை விட வாழ்க்கையில என்ன சுகம் வேணும்? எல்லாத்தையும் அனுபவிச்சாச்சு, பார்த்தாச்சு, குடும்பம் பாசம் எல்லாம் பார்த்தாச்சு. போறோம், இந்த மகான் கிட்ட நம்ம இருப்போமே அப்படின்னு ஆசைப்பட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு பெரியவா கிட்ட வந்திருக்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பெரியவா திருவண்ணாமலை பக்கம் கேம்ப். திருவண்ணாமலை பக்கம் ரொம்ப புனிதமான இடம். நமது தமிழகத்தில் ஒவ்வொரு இடமுமே புனிதமான இடம். ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு சிறப்பு. வடலூரா வள்ளலார் வாழ்ந்த இடம், திருநாவலூரா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வாழ்ந்த இடம், சீர்காழியா ஞானசம்பந்தர் வாழ்ந்த இடம், ராமேஸ்வரமா பாம்பன் சுவாமிகள் நடமாடிய இடம். ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. அதனால அந்த மண்ணை நம்ம மிதிக்கிறதே நமக்கு ஆனந்தம். அந்த பகுதியில் நடமாடுவதே நமக்கு ஆனந்தம். பாருங்க, இப்ப திருவண்ணாமலையில பெரியவா கேம்ப். திருவண்ணாமலையில சப்த கரை கண்ட தலங்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சப்தன்னா ஏழு, கரை கண்ட அப்படின்னா இது ஆற்றங்கரை அப்படிங்கிற மாதிரி நமக்கு புரியுறது. என்ன சப்த கரை கண்ட தலங்கள் அப்படின்னா, அங்க சேயாறு அப்படின்னு ஒன்று உண்டு. செய்யாறு நம்ம சொல்றோம் இல்லையா, செய்யாறு செய்யாறு. அந்த ஆற்றினுடைய வடகரையில ஏழு தலங்கள் உண்டு. ஏழு தலங்கள்: காஞ்சி, கடலாடி, மாம்பாக்கம், மகாதேவமங்கலம், எலத்தூர், பூண்டி, குருவிமலை. ஏழு தலங்கள். இந்த காஞ்சின்னு பார்த்தீங்கன்னா, இது காஞ்சிபுரம் இல்லை, காஞ்சிபுரம் வேற, இங்க இருக்கிற காஞ்சி வேற, ஒரு கிராமம் இது. இந்த ஏழு தலங்களையும் சிவபெருமானுக்கு கோவில் உண்டு. என்ன காரணம்? சப்த கரை கண்ட தலங்கள் எப்படி தோன்றின அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு ஒரு தோஷம் வந்தபோது முருகப்பெருமானால் இந்த தலங்கள் ஸ்தாபிக்கப்பட்டு முருகப்பெருமான் வணங்கின திருத்தலங்கள் என்று சொல்லப்படுவதுண்டு இந்த ஏழு திருத்தலங்கள். இதுல கடலாடி அப்படின்னு ஒரு திருத்தலம். கடலாடி இந்த ஊர் பேர். இங்க ராமேஸ்வரம் பக்கத்தை விட அங்க ஒரு கடலாடி உண்டு, அது வேற.
இங்க இந்த கடலாடி சப்த கரை கண்ட தலங்கள்ல ஒரு முக்கியமான தலம். இந்த கடலாடியில தான் பர்வதமலை செல்வதற்கு உண்டான அடிவாரம் காணப்படுகிறது. பர்வதமலை, கொல்லிமலை, வெள்ளியங்கிரி, சதுரகிரி, பொதிகைமலை இதெல்லாம் தமிழகத்தில் இருக்கிற மிக புண்ணியமான மலைகள். இந்த மலைகளுக்கு மேல தெய்வங்கள் ஈஸ்வரன் குடிகொண்டிருக்கிறார். வெள்ளியங்கிரி வெள்ளியங்கிரி ஈஸ்வரன், சதுரகிரி மகாலிங்கம், பர்வதமலை மல்லிகார்ஜுனர், கொல்லிமலையில அறப்பளீஸ்வரர். ஒவ்வொரு மலையிலையும் ஒரு சிவன் கோவில் உண்டு. இங்க இந்த பர்வதமலையோட அடிவாரம் தான் இந்த கடலாடி கிராமம். Maha Periyava கடலாடிக்கு வர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு மார்ச் மார்ச் இல்லை மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி. பெரியவா என்ன ஆசை அப்படின்னா, இந்த பர்வதமலை மேலே மலைக்கு மேலே ஏறி போய் அந்த மல்லிகார்ஜுனேஸ்வரரை தரிசனம் பண்ணணும்னு பெரியவாளுக்கு ஒரு ஆசை. ரொம்ப அற்புதமான மலை பர்வதமலை. அந்த மலைக்கு மேலே ஏறக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சது. எனக்கு நான் என்னோட பத்திரிகை நண்பர் கிரி என்கிற வெங்கட்ராமன், அப்புறம் இன்னொரு நண்பர் விஜயன்னு சொல்லிட்டு சென்னையில் ஒரு முக்கியமான ஸ்தாபனத்தில் பணிபுரியக்கூடிய நண்பர் விஜயன், ஒரு ஃபோட்டோகிராஃபர், ஒரு நாலு பேர் நாங்கள் போனோம். ரொம்ப கஷ்டமானது தான் ஏறதெல்லாம், கொஞ்சம் சில இடங்கள்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் இருக்கும். அந்த பர்வதமலை ஏறணும்னு பெரியவாளுக்கு ஆசை. இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.